मङ्गलं देवदेवाय राजराजाय मङ्गलं मङ्गलं नादनाथाय कालकालाय मङ्गलम्।
எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது நாளைய சிறப்பு வாய்ந்த தினமான ஆடி கிருத்திகைன்னா நாளின் பொழுது நம்ம வீடுகளில் வழிபாடு செய்யக்கூடிய சமயத்தில் எந்த ஒரு விசேஷ கோலத்தை நம்ம போட்டு அதுக்கு நடுவில் நம்ம செய்யக்கூடிய ஒரு குறிப்பிட்ட செயலால் எப்பேற்பட்ட கஷ்டங்கள் இருந்தாலும் சரி அது அனைத்துமே தவிடுபொடி ஆவதற்குண்டான அருள் கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறதுக்குண்டான எல்லா விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பொதுவாகவே கிருத்திகை நட்சத்திரம் அப்படிங்கிறதே முருகப்பெருமானுடைய வழிபாட்டுக்கு உகந்த நட்சத்திரம். அதுலேயும் தெய்வ வழிபாடுகள் செய்ய உகந்த மாதமாக கருதப்படக்கூடிய ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஆடி கிருத்திகை நன்னாள் அப்படிங்கிறது ஆறுமுகனை வழிபாடு செய்யும் பொழுது தேடி வரும் நன்மை அப்படிங்கிறது ஆன்றோர் வாக்கு. கர்ம வினைகள் நீங்கணும், கஷ்டங்கள் அனைத்துமே தவிடுபடியாகணும், நமக்கு சூழ்ந்திருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளும் தீரணும், கடன் தீரணும், இப்படி எந்த ஒரு கோரிக்கையாக இருந்தாலுமே அது அனைத்துமே தீர்வதற்குண்டான அருளை வழங்கக்கூடிய நாள் அப்படின்னு பார்த்தா நாளைய தினமான ஆடி கிருத்திகை. இப்படி இந்த நன்னாளின் பொழுது இப்போ நான் சொல்லக்கூடிய முறையில் விசேஷ தீபம் ஏற்றி வழிபாடு செய்து பாருங்க. கட்டாயமாக முருகப்பெருமானுடைய பேராற்றலால் நமக்கு இருக்கக்கூடிய எல்லா விதமான கஷ்டங்களும் தீர்ந்துவிடும். நம்ம வீட்டு பூஜை அறையில் பொதுவாகவே ஒரு விசேஷ நாள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுது பூஜை அறை கோலம் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக போடுவோம். அதுலேயும் இந்த ஆடி கிருத்திகை நாளின் பொழுது ஷட்கோண கோலம் வரைந்து வழிபடுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. சரவண பவ அப்படிங்கிற இந்த ஆறு எழுத்து மந்திரம் ரொம்பவுமே விசேஷமானதாக கருதப்படுது இல்லைங்களா? அப்படி அவருக்கு உகந்த ஷட்கோண கோலத்தில் நம்ம சரவண பவ அப்படிங்கிற இந்த முருகனுக்கு உகந்த எந்திரமாக கருதி நம்ம கோலம் போடுவது அப்படிங்கிறது செய்துட்டு அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த கோலத்துக்கு நடுவில் மஞ்சளை நம்ம வேல் பிடித்து வைத்து வணங்குவது அப்படிங்கிறது செய்யணும். ஏன் மஞ்சள்ல வேல் பிடித்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஆடி மாதம் அப்படிங்கிறதே அம்மன் வழிபாட்டுக்கு உகந்த மாதம் இல்லைங்களா? இப்படி இந்த அம்மனுக்கு உகந்தவை அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது அதுல முதல் இடத்தை பிடிப்பது மஞ்சள் தான். அதனால இந்த மஞ்சளை நம்ம கண்டிப்பா புதுசா வாங்கிட்டு அதுல வேல் பிடிப்பது அப்படிங்கிறத செய்யணும். முருகப்பெருமானுடைய கைகளில் இருக்கக்கூடிய வேலானது சக்தியின் ஸ்வரூபமாக கருதப்படக்கூடிய காரணத்தால இந்த அற்புதமான ஆடி கிருத்திகை திருநாளின் பொழுது மஞ்சள்ல வேலை பிடிச்சிட்டு அதை நம்ம ஷட்கோண கோலத்துக்கு நடுவுல வைத்து சுற்றி நம்ம சரவண பவ அப்படிங்கிற அந்த முருகப்பெருமானுக்குரிய மந்திரத்தை எழுதி அகல் தீபங்களை ஏற்றி வைக்கும் பொழுது கண்டிப்பாக நமக்கு இருக்கக்கூடிய எல்லா விதமான கஷ்டங்களும் தீர்ந்து போயிடும். எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பூஜைக்குண்டான மனை வைத்திருப்பீங்க இல்லைங்களா? இல்லை கோலம் எந்த இடத்துல நீங்கள் வீட்டில் போடுவீங்களோ அந்த இடத்துல நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ நான் சின்னதாக ஒரு மனை வைத்திருக்கிறேன். இந்த மாதிரி மனை வைத்து கூட நீங்கள் போடுறதுனால செய்துக்கலாம், உங்களுடைய விருப்பம் தான். நம்ம நட்சத்திர கோலம் எப்படி போடுவோமோ அதே மாதிரி தான் ரெண்டு முக்கோணங்களை வந்து இணைப்பது அப்படிங்கிறது தான் ஷட்கோண கோலம் அப்படின்னு சொல்லுவோம். அப்படி அந்த கோலத்தை நம்ம போட்டுட்டு நடுவில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மஞ்சளில் வந்து உங்களுக்கு மஞ்சள் எந்த பொடியாக இருந்தாலும் சரி, நீங்கள் சாதாரணமாக பூஜைகளுக்கு அதாவது சுவாமி படங்களுக்கு வைக்கக்கூடிய மஞ்சள் பொடியாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் கஸ்தூரி மஞ்சள் வைத்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னாலும் சரி, இல்லை ஏதாவது விசேஷமான பொடி தயார் செய்து வைத்திருக்கிறீங்க, அதாவது சுவாமி படங்களுக்கு பொட்டு வைப்பதற்காகவே விசேஷமான பொடி தயார் செய்து வைத்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னாலும் அதை நீங்கள் கொஞ்சமாக எடுத்துக்கிட்டு அதில் நீங்கள் பன்னீரை விட்டு குழைப்பது அப்படிங்கிறத செய்யணும். மஞ்சளை நம்ம எப்படி மஞ்சள் பிள்ளையார் பிடிப்பதற்கு நம்ம தயார்படுத்துவோமோ அதே மாதிரி தான் நம்ம மஞ்சள் வேல் பிடிப்பதற்கும் நம்ம தயார்படுத்திக்கணும். இப்படி நம்ம தயார்படுத்தினதுக்கு அப்புறமா முருகப்பெருமானுடைய கைகளில் இருக்கக்கூடிய வேல் போலவே இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கேன் பாருங்க, இதே முறையில் வேல் போலவே நம்ம பிடிப்பது அப்படிங்கிறத செய்துட்டு நடுவில் நம்ம குங்குமத்தால் பொட்டிடுவது அப்படிங்கிறத செய்துக்கணும். இப்படி நம்ம செய்துட்டு ஒன்று வெற்றிலைக்கு மேலே வைக்க முடியும் அப்படின்னாக்கா நீங்கள் வெற்றிலைக்கு மேலே வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இல்லை பூஜைக்குண்டான தட்டுக்கள் ஏதாவது சிறிய அளவில் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த பூஜை தட்டுக்கு மேலே இந்த வேல் வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்படி நம்ம வேலை பிடிச்சதுக்கு அப்புறமா அடுத்ததாக இந்த ஷட்கோண கோலத்துக்கு நடுவில் வேலை வச்சுட்டு சுற்றி நம்ம ஆறு அகல் தீபங்களை ஏற்றுவது அப்படிங்கிறத செய்யணும். நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்ம கோலம் வரைஞ்சதுக்கு அப்புறமா சுற்றி நம்ம சரவண பவ அப்படின்னு சொல்லி எழுதணும். இதை நினைவில் வைத்து கண்டிப்பாக செயல்படுங்க. இப்படி நம்ம செஞ்சுட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம மஞ்சள் வேல் வைப்பது அப்படிங்கிறத செய்துட்டு சுற்றி நம்ம ஆறு அகல் தீபங்களை ஏற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்படி இந்த அதிவிசேஷமான நாளான நாளைய தினம் ஆடி கிருத்திகை நாள் கண்டிப்பாக நமக்கு எல்லா விதமான வளங்களையும் அருளக்கூடிய நாள் அப்படிங்கிறத நினைவில் வைத்துக்கொண்டு இப்போ நான் சொன்ன இந்த விசேஷமான தீபத்தை ஏற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. சரி, எந்த நேரத்தில் ஏற்றணும் அப்படிங்கிற சந்தேகம் நிறைய பேருக்கு வரும் இல்லைங்களா? ஒன்று, நீங்கள் காலை நேரத்தில் ஏற்ற முடியும் அப்படின்னு சொன்னால் காலை நேரத்தில் ஏற்றிட்டு மறுபடியும் அந்த மனையில் இருக்கக்கூடிய அகல் தீபங்களில் மாலை நேரத்தில் நீங்கள் நெய் விட்டு ஏற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இல்லை காலை நேரத்தில் நேரம் ஒத்து வராது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க மாலை நேர வழிபாட்டின் பொழுது கூட இந்த ஒரு குறிப்பிட்ட தீபத்தை ஏற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். மொத்தத்தில் நாளைய தினம் நம்ம வீடுகளில் ஷட்கோண கோலத்துக்கு நடுவில் மஞ்சளில் வேல் பிடித்து வைத்து அதுக்கப்புறமா சுற்றி அகல் தீபங்களில் நம்ம தீபமேற்றி வழிபாடு மேற்கொள்ளும் பொழுது கண்டிப்பாக நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்துமே தவிடுபொடி ஆவதற்குண்டான அருள் கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. இப்படி இந்த தீப வழிபாடு மேற்கொள்ளக்கூடிய சமயத்தில் கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா நீங்கள் கந்த சஷ்டி கவசம் படிப்பது அப்படிங்கிறத செய்யணும். காலை நேரத்தில் தீபம் ஏற்றி வைத்தாலும் சரி, இல்லை மாலை நேரத்தில் மஞ்சளில் வேல் பிடித்து தீபம் ஏற்றி வைத்தாலும் சரி, கட்டாயமாக கந்த சஷ்டி கவசத்தை உங்களுடைய வாயால் படிப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இல்லை உங்களால் படிக்க முடியல, வார்த்தைகள் கடினமாக இருக்குது, இது வரைக்கும் நான் முயற்சி செய்ததே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க மட்டும் ஒலிக்க விட்டு கேட்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்படி இந்த தீப வழிபாடை மேற்கொள்ளும் பொழுது கண்டிப்பாக முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியம் வைத்து வணங்குவது அப்படிங்கிறத செய்யணும். வெல்லம் சேர்க்கப்பட்ட ஏதாவது ஒரு நெய்வேத்தியம், சர்க்கரை பொங்கலாக இருக்கலாம், திணை பொங்கலாக இருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு வெல்லம் சேர்க்கப்பட்ட இனிப்பாக இருக்கலாம், கண்டிப்பாக நீங்கள் வைத்து வணங்குவது அப்படிங்கிறது எல்லா விதமான நற்பலன்களையும் பெற்றுத்தரும். இந்த தீப வழிபாடை எல்லாருமே கடைபிடிக்கலாம். குறிப்பிட்ட பிரச்சனைகள் இருக்குது, கஷ்டங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க மட்டும்தான் இல்லை, எல்லாருமே இந்த குறித்த வழிபாட்டை மேற்கொள்ளும் பொழுது சகல விதமான நன்மைகளும் வந்தடையும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது.
வீடுகளில் நாளைய தினம் வேல் வைத்திருக்கக்கூடியவங்க வேலிற்கு அபிஷேகம் மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அபிஷேகம் செய்யும் பொழுது பஞ்சாமிர்தம், பால், தயிர், சந்தனம், தேன் கூடுமான வரைக்கும் இந்த ஐந்து பொருட்களை பயன்படுத்தி வேலிற்கு அபிஷேகம் மேற்கொண்டதுக்கு அப்புறமா நீங்கள் மஞ்சளில் வேல் பிடித்து வைத்து தீபமேற்றி வணங்குவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. வேல் இல்லாதவங்க வீட்டில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய திருவுருவ படத்திற்கு முன்பாக இந்த கோலத்தை வரைந்து அதுக்கு மேலே மஞ்சளில் வேல் பிடித்து வணங்குவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். சரி, இப்போ அடுத்ததாக இந்த வழிபாடு எல்லாமே செய்து முடிச்சாச்சு. இந்த மஞ்சளில் பிடித்த வேலை என்ன செய்யணுங்கிற சந்தேகம் கண்டிப்பாக வரும் இல்லைங்களா? இந்த மஞ்சளை பொடித்து சுமங்கலி பெண்கள் முகம் பூசிக்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். குழைத்து முகம் பூசிக்கொள்ளும் பொழுது கண்டிப்பாக சகல விதமான செல்வங்களும் வந்து சேரும். இப்போ ஆண்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது நெற்றிகளில் திலகமாக இட்டுக்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். மொத்தத்தில் இந்த வேலை வந்து இந்த மஞ்சளில் பிடித்த வேலை வந்து வீணடிக்காமல் வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருமே பயன்படுத்தி கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. வயது வந்த பெண்களும் திருமணமான பெண்களும் முகத்தில் பூசி குளிக்கலாம். இல்லை சின்ன குழந்தைங்க இல்லை சின்ன பிள்ளைங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்களுக்கு நெற்றிகளில் திலகமாக இடுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. மொத்தத்தில் எல்லா விதமான நன்மைகளையும் தரக்கூடியது தான் இந்த மஞ்சள் வேல் வழிபாடு. கண்டிப்பாக அனைவருமே செய்து பலன் பெறணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். இப்போ இந்த பதிவின் மூலியமா ஆடி கிருத்திகை திருநாளின் பொழுது நம்ம வீடுகளில் வேல் வழிபாடு அப்படிங்கிறது சிறப்பான பலன்களை பெற்றுத்தரக்கூடியதாக அமையுது அப்படிங்கிறதால ஷட்கோண கோலத்துக்கு நடுவில் மஞ்சளில் வேல் பிடித்து வைத்து சுற்றி தீபங்களை ஏற்றி வணங்குவதால் கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். கட்டாயம் இந்த பதிவு அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்களை பார்த்து பயன்பெறட்டும். நம்ம சேனலில் வரக்கூடிய பதிவுகளை இதுதான் முதல் முறை பார்க்கக்கூடிய அன்பர்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.